Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்திலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய காவிரி ஆற்றின் கரைப்பகுதியில் இருக்கும் வல்லாளீஸ்வரன் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம முழுசாக அந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரோட்டிலேருந்து கரூர் போகிற ரோட்டில் 10 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா கேட்டுப்புதூர் பஸ் ஸ்டாப் இருக்குது. கேட்டுப்புதூர் பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம வந்து இந்த கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஆஃபீஸ் இருக்குது. ஈரோடு ஆடியோ ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஆடியோ ஆஃபீஸ் தாண்டி நம்ம வந்து அப்படின்னு சொன்னோம்னா இந்த வழியாக நம்ம வந்து கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் இருக்கும். ரயில்வே கேட்டை தாண்டி தான் நம்ம போயிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்வே புதுசாக போட்டிருக்காங்க. இந்த சப்வேல பாருங்கள் வேலை நடந்துகிட்ருக்கு. மேலே செட்டு போடுறதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டு ஃபுல்லாக கவர் ஆயிரும். இந்த சப்வேலேயே நம்ம வந்துட்டு போனோம் அப்படின்னா ஆடி நேஷ்னல் காலேஜ் பார்த்தீங்கன்னா Erode Aadi national college arts and science college பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. இந்த கோயிலுக்கு போகிற வழியில் அந்த காலேஜ் தாண்டி தான் நம்ம இந்த கோயிலுக்கு போய் ஆகணும். போகிற வழியில் பாருங்கள், அந்த college Aadi national arts and science college பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்குது. முன்னாடி இங்கேருந்து எடுத்துக்கிட்டு அப்படின்னா நம்ம 2 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா அங்கே முன்னாடி நம்ம போய் ஆகணும். 2 கிலோமீட்டர் போனதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா கடைசி எண்டு பகுதியில் ஆறு வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த ஆறுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு கரைப்பகுதியில் இருக்கிற கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட பார்த்திங்கன்னா இந்த எண்டு பகுதி முடியுது. அந்த இடம் பார்த்திங்கன்னா எண்டில் ஃபுல்லாகவே ஆறு தான் கவர் ஆகிருக்கும். அந்த ஆற்றுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். நம்ம போகிற வழியிலே பாருங்கள், ஒரு காட்டு பகுதிகளை பாருங்கள். போகிற வழியில் வாய்க்கால் இருக்குது. இதுதான் பவானிலேருந்து வரக்கூடிய காளிங்கராயன்லேருந்து வரக்கூடிய ஆறு பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வழியாக தான் நம்ம போகக்கூடியது இருக்குது. ஒரு திருளான ஒரு காட்டு பகுதிக்குள்ளே நம்ம போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் எல்லாம் மழையெல்லாம் அதிகமாக பெய்யறனால பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் கொஞ்சம் கரடு முரடாக ஆயிடுச்சு. அதனால் போகும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரோடு அந்தளவுக்கு கொஞ்சம் மோசமாயிருச்சு. முதல்ல இந்த மாதிரிலாம் ரோடு கொஞ்சம் நீட்டாக இல்லாமல் கொஞ்சம் கசகசன்னு இதாயிருச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இது பாருங்கள், இங்கே தான் கோயில். சாத்தம்பூர் வல்லாளீஸ்வரன் கோயில் பார்த்திங்கன்னா இந்த கோயில் தான். இந்த கோயிலை பாருங்கள், ஆற்றுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ நம்ம அடுத்து முன்னாடி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆறு தான் கரெக்டாக எண்டு பாயிண்ட்டு. அந்த ஆறு பாருங்கள் முன்னாடி அதோட கடைசியாக முடியுது. அந்த ஆற்றுக்கு முன்னாடி கரைப்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த வல்லாளீஸ்வரன் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட மெயின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எண்ணி 10வது மாதத்தில் கரெக்டாக எல்லாத்துக்குமே குழந்தை பாத்தியங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான கோயில்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு சாத்தம்பூர் வல்லாளீஸ்வரன் கோயில் தான். இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன 10வது மாதத்துலேயே கரெக்டாக எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியங்கிறது கம்பல்சரி இருந்திருக்கு. அப்படி யாருக்கும் இல்லாமல் போனது கிடையாது. இந்த கோயிலோட அருமையான ஃபேமஸ்னு பார்த்தீங்கன்னாவே இந்த கல்யாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பானது தான். குழந்தைக்கு பேர் பேணும் மிகப்பெரிய ஃபேமஸான கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தம்பூர் வல்லாளீஸ்வரன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு வெளியே பாருங்கள், நாகலிங்க பூ மரம் ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரம் மட்டும்தான் இங்கே சூப்பராக இருக்கும். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இதில் பூ வந்து பாருங்கள், நாகலிங்க பூ வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பூ பூக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நாகப்பாம்பு பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இந்த கோயிலில் காணப்படும். அந்த பூ பூக்கிற டைமில் மட்டும்தான் அந்த இடத்துல பாம்பு பார்க்குறதுக்கு எல்லாத்துக்கும் கண்ணில் தட்டுப்படும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யார் கண்ணிலையும் அந்த இடத்துல பாம்பு இருக்குதுங்கிறது தெரியவே தெரியாது. சப்போஸ் அந்த மரத்தில் பக்கத்துலேயே பாம்பு இருந்தாலும் யார் கண்ணு பார்வைக்கும் அது வந்து தெரியாத அளவுக்கு தான் அந்த பாம்பே அங்கே இருக்கும்.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு நம்ம இந்த கரைப்பகுதிக்கு வந்து அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஆறு பாருங்க, முன்னாடியே காவிரி ஆறு ஓடிட்டுருக்கும். பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். பக்கத்தில் தென்னை மரத்தோப்பு, வாழை மரத்தோப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த கோயிலுக்கு வெளியே வந்ததையும் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆறு தான் நமக்கு தெரியும் ஃபுல்லாகவே. பாருங்கள், இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த சைடில் நம்ம முன்னாடி போனோம்னா பெரிய சாமுண்டீஸ்வரர் கோயில் இருக்கும். இங்கே நம்ம நேராக வல்லாளீஸ்வரன் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து இறங்கி வந்து ஆற்று பகுதியில் வந்து ஃபுல்லாகவே என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு போவோம். அந்த ரோடு தான் இந்த ரோடு தான். இந்த ரோட்டு வழியாக போனோம்னா கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா இன்னொரு பெரிய சாமுண்டீஸ்வரர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கரைப்பகுதியில் அமைந்திருக்கும். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்திங்கன்னா ஆடி 18க்கு அன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த கோயில் நல்லா ஃபேமஸாக இருக்கும். கூட்டமாக அதிகமாக வந்துட்டு போயிட்டுருக்கும். பார்த்திங்கன்னா ஆடி 18 அன்றைக்கி பார்த்திங்கன்னா முளைப்பேரியெல்லாம் விடுற மாதிரி இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுல தான் கொண்டு வந்து விடுவாங்க. குளிக்கிறதுக்கும் நல்லா சூப்பரான இடமா இருக்கும். இங்கேருந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவில் போனோம்னா பெரிய சாமுண்டீஸ்வரர் கோயில் இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு சின்ன மண்டபமும் அங்கேயே இருக்குது. நம்ம அப்படியே இந்த கரைப்பகுதி வழியே போனீங்கன்னா பார்க்குறதுக்கு பாருங்கள், ஏன்னா ஆற்றை ஒட்டி தான் நம்ம போயிட்டுருப்போம். அங்கே பக்கத்துலலாம் பாருங்கள் மரமெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். தென்னை மரமெல்லாம் பாருங்கள் ஆற்றுக்குள்ளேயே வளர்ந்துருக்கும். நம்ம அங்கேருந்து அப்படியே முன்னாடி போனோம் அப்படின்னா பாருங்கள் கண்ணுக்கு முன்னாடி நமக்கு தெரியும் அந்த கோயில் பெரிய சாமுண்டீஸ்வரர் கோயில் வந்துருக்கு பாருங்கள். அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குடிநீர் வடிகால் மையம் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சு இப்போ எல்லாம் பெயிண்டிங்கெல்லாம் முடிஞ்சு வேலை முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே ஆற்றுலேருந்து ஃபில்டர் பண்ணி இந்த ஆறெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல தான் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வடிகால் மூலியமாக இங்கே தான் கொண்டு போயிட்டுருப்பாங்க. நம்ம உள்ளுக்குள்ளே இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்தாச்சு. சாமுண்டீஸ்வரர் கோயிலுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். இந்த கோயிலில் நம்ம சாமி தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலிருந்து பாருங்கள் ஆறு வந்து நம்ம முழுசாக பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து மேலேருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்கும். ஆற்றை சுற்றி பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்ணுக்கு எட்டின வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணியாக தான் தெரியும். பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆறு தான். பார்க்குறதுக்கே ஒரு அருமையான இடமா இருக்கும். ஃபேமிலியோடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கோயில். இங்கே வந்து இந்த கோயிலில் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துலலாம் நம்ம பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடு போடுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மண்டபம் பக்கத்துலேயே நமக்கு இருக்குது. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் வச்சுக்கிற மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இடமா தான் இருக்குது. இங்கேருந்து நம்ம அப்படியே வெளியே வந்து அப்படின்னா பார்த்தீங்கன்னா முன்னாடி பாருங்கள், இந்த கோயிலோட வளாகத்துலேருந்து நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஆறு தான் சுற்றி இருக்கும். இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் கரைப்பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்னு பார்த்திங்கன்னா சாத்தம்பூர் வல்லாளீஸ்வரன் கோயில் அண்டு பார்த்திங்கன்னா சிறிய பெரிய சாமுண்டீஸ்வரி அம்மன் கோயில் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குடிநீர் வளாகம். இது புதுசாக இப்போ தான் வேலையாகிட்டு இருந்து வேலை முடிஞ்சிருக்கு.
இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து கரூர் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா கேட்டுப்புதூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்குனீங்க அப்படின்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வர மாதிரி இருக்குது. இந்த கோயிலோட லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆடியோப்ஸ் இருக்கும். ஆடியோப்ஸ் பக்கத்தில் இந்த கோயில் வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா RD national arts and science college பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது, ப்ரைவேட் காலேஜ். இந்த ப்ரைவேட் காலேஜ் தாண்டி தான் நம்ம உள்ளே வர மாதிரி இருக்கும். ஃபேமிலியோட ஒரு நாள் வந்துட்டு போகிறதுக்கு இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேமஸான கோயிலாக இருக்கும். எல்லோரும் என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கோயிலாக இருக்கும். இங்கே வந்துட்டு போகிறதுக்கு குடும்பத்துடன் வாங்க, சாமி தரிசனம் முடிச்சுட்டு சந்தோஷமாக போங்க. இப்போ இந்த இடத்துல முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பில்டிங் வேலையாகிட்டு இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து முன்னாடி கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போதைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண் கொஞ்சம் பறிச்சு போட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சு அப்படின்னா இது எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. கோயில் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பில்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இன்னும் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக சரி பண்ணி விட்டுருவாங்க இந்த மண்ணெல்லாம். இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம முன்னாடி போனோம்னா வர வழியில் பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலேயே பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இருக்கும், காளிங்கராயன் வாய்க்கால். அந்த வாய்க்காலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சூப்பராக இருக்கும். குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வாய்க்கால்லையும் குளிக்கலாம். ஆற்றுக்கு வந்துட்டு நீட்டாக குளிக்கிறதுக்கு இடமெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங். ஆற்று நீர் குடிநீருக்கும் திட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளது இப்போ தான் வந்து புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இந்த பில்டிங்கு பார்த்தீங்கன்னா குடிநீர் வழியாக இங்கேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வந்து சப்ளை ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் தண்ணி நமக்கு அதிகமாக வரும். இந்த வேலை இன்னும் முடியல. இன்னும் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பைப் லைன் ஒர்க்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கேருந்து வர ஆரம்பிச்சிடும். இது ஃபுல்லாகவே கிளியர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இதை பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. Okay friends, thank you. Subscribe to my channel friends. Thank you, thank you for வாட்சிங்.